நான் எடுக்கலை சார். அஜித் எப்படி சொல்லியிருப்பாருன்னு நமக்கு தெரியாது, உண்மையான ராசா கண்ணை எப்படி சொல்லியிருப்பாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஜெய்பீம் ராசா கண்ணை நம்ம பார்த்துருக்கோம். எதுக்கு அடித்தாங்க, ஏன் அடித்தாங்கன்னு தெரியாமல் நம்மெல்லாம் பயங்கர துக்கத்தில் இருந்தோம். அந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்தப்ப போதும், இனி ஒரு ராசா கண்ணு உருவாகக்கூடாதுன்னு நம்ம மனசில் நினச்சி தான் வெளியே வந்தோம். மலையில தான் தீ பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா, ராசா கண்ணு. சினிமாவில் வர எல்லா ராசா கண்ணுகளுக்கும் மரணம் ரொம்ப கொடூரமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, நிஜ வாழ்க்கையில் இருக்கிற ராசா கண்ணுகள் தான் சினிமா ராசா கண்ணுகளாக நம்ம முன்னாடி வராங்க. திரும்பவனம் அஜித், எனக்கு தெரிஞ்ச அவர் என்ன தப்பு செஞ்சாருன்னே புரியலைங்க. அவருடைய உடை, அவரோட தோற்றம் எது அவரை குற்றவாளியா அங்கே நிறுத்துச்சு? என்னோட செயினை காணோம் அப்படின்னு சொல்றதுல எந்த தப்பும் இல்லை. அது காணாம போனது காணாம போனது தான். இவன் தான் எடுத்திருப்பான்னு ஏதோ நான் உங்களை சொல்ல வச்சிருக்குல்ல. பாம்பை பிடிக்கத்தானே ராசா கண்ணு போறாரு, அவங்கள காப்பாத்த தானே போனாரு. அந்த சின்ன பீரோக்குள்ள அந்த மோதிரம் போய் விழுகும், அதை தான் நம்ம பார்த்தோமே. இந்த சமூகத்துக்கு எங்களை எல்லாம் பார்த்தாலே குற்றவாளின்னு சொல்லி பழகிருச்சு. திராவிட மாடல் முதல்வரே, நீங்க எடுத்த இந்த நடவடிக்கை ரொம்ப கம்மி. அதுக்காக நேற்று நைட்டே நீங்க தூக்குல போட்டிருக்கணும் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. விசாரிச்சு உரிய தண்டனை கொடுக்கறதோட மட்டும் நிறுத்தாம அந்த படுகொலைக்கு நீதியையும் நீங்க பெற்று கொடுப்பீங்க. இது இனிமே நடக்க போறது. ஆனா நேத்து நடந்ததுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு நீங்க தான். உங்களை குற்றவாளி கூண்டுல ஏத்தி நிப்பாட்டுறதுக்கு காரணம் நாங்க முழுசா உங்களை தான் நம்பிட்டு இருக்கோம். ஆட்சி அதிகாரத்துல இருந்து கடைக்கோடி போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடக்குதுங்கிறத நீங்க கண்காணிக்க முடியாதுங்கிற அறிவு எனக்கு இருக்கு. ஆனா உங்க கண்ட்ரோல்ல இருக்க வேண்டிய காவல்துறை இப்படி நடந்திருக்கவே கூடாதுங்கிற உத்தரவை நீங்க ஏன் கொடுக்காம விட்டீங்க? இது உங்க மேல தெளிக்கப்பட்ட மற்றும் ஒரு கருப்பு புள்ளி. எத்தனையோ சீரிய திட்டங்கள் இந்த கருப்பு புள்ளி கண்டிப்பா மறைச்சிருச்சு. இருந்தாலும் எங்க திராவிட முதல்வரை நாங்க இன்னும் நம்பிட்டு தான் இருக்கோம். இதுக்கு நீங்க பொறுப்பேத்துக்கோங்க. இன்னொரு ராசா கண்ணு வேண்டாம் அப்படின்னு நாங்க பேசவே கூடாதுன்னு நினைக்கிறோம். இந்த நிகழ்ச்சி கோவில்ல நடந்ததால சாமிக்கும் அதுல பொறுப்பு இருக்குன்னு நான் சொன்னா அது தப்பா போயிடும். இது மசூதியில நடந்தா அல்லாவுக்கும் பொறுப்பு இருக்கு, சர்ச்சில் நடந்தா இயேசுவுக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஒரு செயினை காணோம், இதுதாங்க கேஸு. இவங்க மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல, இவங்களையெல்லாம் பார்த்தாலே சந்தேகம் வருமாமா. ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒருத்தங்களை பார்த்தாலே அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க, யாரு என்ன எப்படி எந்த ஊரு ஏது இடம்னு எல்லாம். இது எதுவுமே நம்ம விரும்பாம ஏத்துக்கிட்டதெல்லாம் கிடையாது, விரும்பித்தான் ஏத்திருக்கோம். சார் அவன் மூஞ்ச பாருங்க சார், அவன்லாம் எடுத்திருப்பா சார், அதெல்லாம் பண்ணுவான் சார் அப்படின்னு நாமளே டிசைட் பண்ணிக்கிறது. நம்ம அம்பேத்கரோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா எது பெரிய வண்டியோ அது மேல ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லும். ஆனா நம்ம சமூக சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாங்க மனு சட்டம். நமக்கு கீழே இருக்கிறவன் மேல எல்லா தப்பையும் எழுதி விட்டுரு. எங்க என்ன நடந்தாலும் அங்க ஒருத்தன் இருக்கானா அவனை பார்த்ததும் சொல்லிரு, அவன் தான் அந்த தப்பு பண்ணியிருப்பான்னு. நம்ம காவல்துறைக்கு இது மூலியமா ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். காவல்துறைங்க, காவல்துறை அந்த காலத்துல எல்லாம் நமக்கு இந்த மாதிரி அமைப்பு அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சிலை ஒண்ணு இருக்கும், எல்லை சாமின்னு, அது நம்மளை கண்டிப்பா காப்பாத்தும்னு சொல்லி கொடுத்துதான் எல்லாரும் வளர்ந்தோம். இன்னைக்கு எல்லை சாமிகள் எல்லாம் ஒரு ஊருக்கு மத்தியில இருக்காங்க, அதுதான் நீங்க. ஒரு செயின் அது எவ்வளவு பவுனா வேணா இருந்துட்டு போட்டுமே, அஜித்தோட உயிரை விட விலை உயர்ந்ததுன்னு நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க? எளிய மக்களை அடிக்கலாம், கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நம்ம என்ன வேணா பண்ணலாங்கிறது இல்லவே இல்லை அப்படிங்கிறத தான் ஜெய்பீம் நமக்கு உணர்த்தி இருக்கு. இந்த மிளகா பொடி அடிக்கிறது, எலும்பை உடைக்கிறது, நெஞ்சில மிதிக்கிறது, எனக்கு உங்க மேல இருக்கிற பெரிய வருத்தமே இதுதாங்க. உண்மையாலுமே அந்த ஜெய்பீம் படம் வந்தப்பவே நீங்க யாராவது வந்து பேசியிருக்கணும். இதுவரையும் நடந்தது நடக்காதது பேச வரல, இனி இப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காம இந்த காவல்துறை பார்த்துக்கும், இனிமே காவல்துறையை பத்தி இப்படி படம் எடுக்காதீங்கன்னு நீங்க சொல்லியிருக்கணும். நாங்களும் நீங்க தான், நீங்களும் நாங்க தான், உங்களுக்கு சம்பளம் தர எசமானர்கள் தான் நாங்கன்னு நாங்க சொன்னது கிடையாது. ஆனா உங்களுக்கா அந்த எண்ணம் கண்டிப்பா வேணும். மக்களாட்சி தத்துவங்கிறது ஏதோ முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் கிடையாது. முதலமைச்சர்ல இருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் government of the people, by the people, for the people. எல்லா நிகழ்வுகளுக்கும் எல்லாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் தனி கட்டுப்பாடு, சுய கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கு. ஒரு விஐபி இல்ல ஒரு விவிஐபியே கூப்பிட்டு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், செயினை காணோம், இவன் மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா, அவனை கொன்னு போடுன்னு சொன்னாங்களான்னு மட்டும் சொல்லுங்க. தயவு செய்து காவல்துறை அவர்களே அந்த விவிஐபி யாருங்கிறத மட்டும் சொல்லிருங்க, உண்மையை சொல்லிருங்க. ஏன்னா உங்களுக்கு உத்தரவிட்டது தான் அவங்கன்னு சொல்றீங்க, அந்த அவங்க எவங்கன்னு சொல்லுங்க. இனி அவங்க உங்களுக்கு உத்தரவிடாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கலாம். எங்க முதல்வர் எப்படி அனைவருக்குமானவரோ அதே மாதிரி தான் காவல்துறையும். இப்ப கூட எதிர்கட்சியும் நாங்க உட்பட எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் இதுதான். இந்த நிகழ்வுக்கு முதல்வர் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. பொறுப்பேற்றுக்கிட்ட முதல்வரும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியிருக்காரு. இதை இன்னும் தீவிரப்படுத்தி வேகப்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்றோம். ஒருவேளை எங்க முதல்வரும் பழனிசாமி மாதிரி பெனிக்ஸ் பல்லுவலி வந்துதான் செத்து போயிட்டாருன்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம ஒட்டுமொத்தவங்களோட பேச்சும் முதல்வரை நோக்கித்தான் போயிருக்கும். திராவிட மாடல் முதல்வரே, நீங்க ஆட்சிக்கு வந்தப்போ சொன்ன வார்த்தை, எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் நான் முதல்வர் இல்லை, ஓட்டு போடாதவங்களுக்கும் நான் தான் முதல்வர்னு. நம்ம காவல்துறை மேல தீராத களங்கம் எப்பவுமே இருக்கு. ஆனா பொதுமக்களாகிய நாங்களும் இதே வேலையத்தான் செய்யறோம். சவுக்கு சங்கருக்கு மாவு கட்டு போட்டப்ப புகழ்ந்து பேசுனது இதோ இந்த வாய் தான். இன்னொருத்தங்களை என்கவுண்டர் பண்ணப்போ அது தப்புன்னு சொன்னதும் இதே வாய் தான். குழந்தைங்களை பாலியல் வல்லுறவு பண்ண ஒருத்தனை ஏன் இன்னும் என்கவுண்டர் பண்ணாம இருக்கீங்கன்னு கேட்டதும் இதே வாய் தான். இந்த வாய் என்னோட வாய் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசும். ஏன்னா இங்க குற்றம் நிகழ்ந்ததும் நான் நீதிபதியா மாறிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஏதோ சட்டங்களை வச்சு நான் பெரிய ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துருவேன். ஏன்னா இது வாய் அல்ல, கால்வாய். இந்த வாய்க்கால்ல வர்றது எல்லாமே வார்த்தைன்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு எந்த பொறுப்புமே இல்லை. நான் யூடியூப்ல என்ன பார்க்குறேனோ அதைத்தான் பேசி பழகியிருக்கேன். இனி நானும் எனக்காக பொறுப்போட இருந்து பழகணும். ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா முதல்ல அரசு என்ன பண்ணுது, நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சட்டத்துல இருக்கிற எல்லா வழிமுறைகளையும் அதை பின்பற்றி தான் ஆகணும். அதாவது இந்த வாய் இருக்குல்ல, அதை என் வாய், சமூக வாய், அது என்னைக்குமே போற வழியில ஏதோ ஒன்று பார்த்தோன்னா அதுக்கு ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டு போயிட்டே இருக்கும். எனக்கு அது ஏன்னா எனக்கு அது மட்டும்தான் வேலை. ஏன்னா நமக்கு அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு, நிறைய பேசணும்ல. இப்படி பேசணும் பேசணும் தான் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கோம். இனி பொறுப்பா பேசுவோம், பேசுவோம் பொறுப்புடன். நன்றி, வணக்கம்.